ரொம்ப தெளிவாக எளிய மக்களுக்கும் புரியக்கூடிய வகையில் ரொம்ப சிறப்பாக கையாண்டிருக்கிறார் படத்தினுடைய இயக்குனர் Vetrimaran அவர்கள். படம் வசனங்களால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப மிகச் சரியாக பேசி கையாண்டிருக்கிறார் Vetrimaran அவர்கள். viduthalaipart2 அதாவது இன்னும் இரண்டு நாட்கள் போல சர்ச்சைக்குள்ளாகி பல கட்டுகள் விழலாம் என்கிற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை இருப்பதால் முதல்ல இந்த படத்தை பார்க்க பார்க்கிறவங்களுக்கு ஒரு முழுமையாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு தனி மனிதன் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை பார்க்கும்போது அந்த அவலங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கும் போது அவன் என்னென்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்கிறான், அவனுக்கும் அரசுக்குமான போராட்டம் என்ன, இந்த கம்யூனிசம் என்பது எப்படி உருவானது, இடதுசாரினா என்ன, வலதுசாரினா என்ன, இந்த சித்தாந்தங்கள் எதற்காக போராடியது, அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுகிற எல்லோரும் இடுப்புல கட்டின துண்டுல இருந்து தோல்ல போட்ட துண்டு வரைக்கும், காலில் போட்ட செருப்பு வரைக்கும், பொது தெருவுல நடந்து போற வரைக்கும், இந்த ஞாயிற்றுக்கிழமையில லீவு கிடைக்குது இல்லையா, அது வரைக்கும் யாரோ ஒருவன் போராடி கொடுத்த அந்த சுதந்திரம் நம்ம அனுபவிக்கிறோம். அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். viduthalaipart2 இப்போ தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி முதல் காட்சி போய் பார்த்ததுக்கு அப்புறம் உடனடியாக வீடியோ போட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உந்துதல் எனக்குள்ள வந்ததுக்கான முக்கியமான காரணம் viduthalaipart2 அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியலை ரொம்ப தெளிவாக எளிய மக்களுக்கும் புரியக்கூடிய வகையில் ரொம்ப சிறப்பாக கையாண்டிருக்கிறார் படத்தினுடைய இயக்குனர் Vetrimaran அவர்கள். படம் வசனங்களால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப மிகச் சரியாக பேசி கையாண்டிருக்கிறார் Vetrimaran அவர்கள். viduthalaipart2 அதாவது இன்னும் இரண்டு நாட்கள் போல சர்ச்சைக்குள்ளாகி பல கட்டுகள் விழலாம் என்கிற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை இருப்பதால் முதல்ல இந்த படத்தை பார்க்க பார்க்கிறவங்களுக்கு ஒரு முழுமையாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். படம் ஒட்டுமொத்தமாக ரொம்ப சிறப்பான திரைப்படம். சில பேர் இது வந்து தலித் அரசியல் பேசுது, கம்யூனிசம் பேசுது, திராவிடம் பேசுது அப்படின்னு சொல்லி இதை ஒரு வட்டத்துக்குள் சுருக்க முயற்சி செய்தால் அது வந்து சரியாக இருக்காது. காரணம், படம் கம்யூனிசம் பேசுது, திராவிட இயக்கங்களை பற்றியும் பேசுது. இது எல்லாமே யாருக்காகன்னா ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படி என்கிற ஒரு கண்ணோட்டத்தில் பார்வையில் ரொம்ப சரியா ரத்தமும் சதையுமாக நடந்த நிகழ்வுகளின் தொகுப்பு தான் விடுதலை பாகம் ரெண்டு. இப்போ விடுதலை பாகம் ஒண்ணு, சூரி அவர்கள் ஒரு போலீஸ் ஆபீசரா வந்து, அதாவது போலீஸ் ஆபீசர்லேயே கடைநிலை ஊழியராக இருந்து அதற்குள்ள இருக்கும் பல அரசியல்கள், அதாவது காவல்துறைக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த அரசியலே அது பேசி இருக்கும். அந்த கடைநிலை ஊழியர் ஒருத்தர் வந்து பிடிக்கும் போது யார் இந்த வாத்தியார் அப்படின்ற ஒரு இரண்டாம் பாகத்துக்கான லீடு கொடுத்துதான் இந்த விடுதலை பாகம் இரண்டு இப்போ வந்திருக்கு. நிச்சயமாக ரொம்ப அற்புதமான திரைப்படம். வெற்றிமாறனுக்கு எவ்வளவு ஹேட்ஸ் ஆஃப் சொன்னாலும் போதாது. அதாவது இதுக்கெல்லாம் ஒரு தைரியம், தில்லு உண்மையிலேயே நிறைய வேணும்.
ஒரு தனி மனிதன் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை பார்க்கும்போது, அந்த அவலங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கும் போது அவன் என்னென்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்கிறான், அவனுக்கும் அரசுக்குமான போராட்டம் என்ன, இந்த கம்யூனிசம் என்பது எப்படி உருவானது, இடதுசாரினா என்ன, வலதுசாரினா என்ன, இந்த சித்தாந்தங்கள் எதற்காக போராடியது, இந்த அதிகார வர்க்கத்தினரும் அந்த ஆண்ட பரம்பரை என்கிற ஒரு அந்த மிகப்பெரிய ஆணவ போக்கில் இருக்கக்கூடிய அவர்களிடம் இருந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படியெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் திராவிட இயக்கங்களும் காப்பாற்றியது அப்படி என்பதுதான் இந்த படத்தோட ஒரு அவர் வந்து அதாவது இது வந்து மிகைப்படுத்தி சொல்லுதோ இல்ல வந்து இந்த இயக்கங்களுக்கெல்லாம் தூக்கி பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நடந்த சம்பவம் ரத்தமும் சதையுமாக புத்தகமாக இருக்கிறது. இன்றைய தலைமுறை புத்தக வாசிப்பு குறைந்து விட்டது. அப்போ இதை எப்படி இளைய சமுதாயத்திடம் கொண்டு போய் சேர்ப்பது என்கிற வித்தை Vetrimaran அவர்களுக்கு ரொம்ப நன்றாகவே தெரிந்திருக்கிறது. அதை அவர் அழகாக கையாண்டிருக்கிறார். viduthalaipart2 அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு புத்தகத்தை படித்து முடித்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ரொம்ப தெளிவான ரொம்ப அழகான ஒரு திரைப்படத்தை Vetrimaran எடுத்திருக்கிறார். படம் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையில் ரொம்ப அற்புதமான பாடல்கள், பின்னணி இசையும் ரொம்ப சரியா இருந்தது. படத்துக்கு மிகப்பெரிய பலம் வசனம். படம் போர் அடிக்குது, படம் வந்து ஸ்லோவா போகுது அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் எந்த இடத்துலயுமே ஒரு இதுவே இல்லை. ஃபுல்லா கான்வர்சேஷன் தான். அதிகார வர்க்கத்திற்கும் ஒடுக்கப்பட்ட போராட்டம் நடக்கும்போது உன் சைடு சரி நீ சொல்ற, என் தரப்பு நியாயத்தை நான் சொல்றேன், இதுல எது சரி நீயே எடுத்துக்கோ அப்படி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை Vetrimaran அவர்கள் இந்த விடுதலை பாகம் இரண்டில் செய்திருக்கிறார். இப்ப உடனடியாக அதற்கு எதிர்ப்பு பல கிளம்பும். இந்த சுயமரியாதை திருமணம், இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்களுடைய அந்த போராட்ட குணம், இதெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களுடைய வலி, இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமா வெளிக்காட்டும் போது இதை சில பேரால ஏத்துக்க முடியாது. இன்றைய சூழ்நிலையில் அம்பேத்கர் அவர்களை வந்து ரொம்ப அநாகரிகமாக வசைபாடுகிற அந்த வேலையை பாஜக அரசு செய்து கொண்டிருக்கும் போது Vetrimaran போன்றோர் இங்க வந்து பாருங்க ஐயா, கம்யூனிசம் என்ன பண்ணி வச்சிருக்கு, திராவிட இயக்கங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக அவர் ரொம்ப தெளிவாக விடுதலை பாகம் இரண்டில் பதிவு செய்திருக்கிறார். படத்துல ஒரு மூன்று இடங்கள் நம்மால வந்து உண்மையிலேயே அது அதற்குள்ள போய் பார்த்தா கண்கலங்கக்கூடிய இடங்கள் தான். அந்த கருப்பனாக வரக்கூடிய பெண் அசுரன்ல வந்து ஒரு சிறப்பான நடிப்பு கொடுத்திருப்பாரு. ஆனால் இந்த விடுதலை பாகம் இரண்டுல அவருடைய தாக்கம் அந்த படத்துல அவர் கொஞ்ச நேரம் வந்தாலும் படம் முழுக்க அந்த தாக்கம் இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய அந்த வலி வேதனை, அந்த எப்படி ஒரு வாத்தியார் உருவானார் அப்படி என்பதற்கு அடிநாதமே இந்த கருப்பன் அப்படி என்கிற அந்த கதாபாத்திரம். அது கதாபாத்திரம் அல்ல, அது போல பாதிக்கப்பட்ட எண்ணற்ற மக்கள் அப்போ இருந்தாங்க. அவங்களுக்காக போராடிய இயக்கம் தான் இந்த கம்யூனிஸ்டுகள், திராவிட இயக்கங்கள். படத்துல ஒரு காட்சியிலே வரும், அவன் தான் சும்மா அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான், நீங்க வந்து தாண்டா அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்றீங்க, இந்த கருப்பு சிவப்பு எப்ப உள்ள வந்ததோ அப்பவே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லும் போது அதை வந்து Vetrimaran அவர்கள் ரொம்ப தெளிவாக கையாண்டு இருப்பார். மஞ்சு வாரியர் அவர்கள் மிகச் சரியான நடிப்பு, யதார்த்தமான நடிப்பு. ஆஹ் Vijaysathupathi அவர்களிடத்துல அவர் ஒரு விஷயம் ஒரு விஷயம் சொல்லுவாரு. அப்ப நான் தேட்டர்லயே யோசிச்சு பார்த்தேன், உண்மையிலேயே நியாயமான இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான காட்சி அந்த காட்சி அப்படின்னு கூட என்னால சொல்ல முடியும் ஆணித்தரமாக. இன்றைக்கு அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுகிற எல்லோரும் இடுப்புல கட்டின துண்டுல இருந்து தோல்ல போட்ட துண்டு வரைக்கும், காலில் போட்ட செருப்பு வரைக்கும், பொது தெருவுல நடந்து போற வரைக்கும், இந்த ஞாயிற்றுக்கிழமையில லீவு கிடைக்குது இல்லையா, அது வரைக்கும் யாரோ ஒருவன் போராடி கொடுத்த அந்த சுதந்திரம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படி என்கிற உணர்வு கூட இல்லாமல் பல பேர் பேசுறாங்க இல்லையா இன்றைக்கு. அதையெல்லாம் சுக்குநூறாக உடைக்கிற அந்த பிம்பத்தை ரொம்ப அழகா Vetrimaran அவர்கள் அதை காட்சிப்படுத்திய விதம் ரொம்ப அருமை. அதை விட கிளைமேக்ஸ்ல அதாவது அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல, மஞ்சு வாரியர் அவர்களும் Vijaysathupathi அவர்களும் ஒரு இடத்துல பேசிக்கிறாங்க. ஒருவேளை இந்த போராட்டத்தில் என்னுடைய உயிர் போயிடுச்சுன்னா என் உயிர், அதாவது என்னுடைய உடம்பை நீ வந்து கிளைம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு மஞ்சு வாரியர் அவர்களுக்கு. அதுக்கு மஞ்சு வாரியர் அவர்கள் திருப்பி பதில் சொல்லிட்டு எனக்கும் மனசு இருக்கு, வலிக்குது அப்படின்னு சொல்லும் போது அந்த காட்சி அமைப்பில் அது கண்கள் நீர், அது எப்படி சொல்றது, கண்கள் குளமாகத்தான் செய்கிறது. இப்படி பல வசனங்கள் படம் முழுக்க ரொம்ப இது நிறைய பேரை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த விடுதலை பாகம் இரண்டு இந்த ஆணாதிக்க சர்வாதிகார மனப்பான்மை கொண்ட அரசாங்க அரசு இவை எல்லாவற்றுக்கும் மிகப்பெரிய குட்டு வைக்கிற ஒரு திரைப்படமாகத்தான் இந்த விடுதலை பாகம் இரண்டு வந்திருக்கிறது. இப்போ நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்கா படம் வந்துருச்சு, அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க, நிறைய சர்ச்சைகள் வரும், நிறைய சீன்ஸ், நிறைய வசனங்கள் கட் பண்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உடனடியாக நீங்கள் இதை திரையரங்கில் போய் பார்த்து இதை பார்க்கறதால நமக்கு என்னெல்லாம் நம் முன்னேற்றியர்கள் கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு அவமானப்பட்டார்கள், எவ்வளவு வேதனைப்பட்டார்கள், அதுக்கு எல்லாவற்றுக்குமான விடை பாகம் இரண்டு விடுதலையில் கிடைக்கும் அப்படி என்று என்னால் ஆணித்தரமாக நம்ப முடிகிறது. படம் பார்த்த விதத்தில் உங்களுக்கும் விடுதலை ரொம்ப முக்கியமான படம் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு, இந்த சமூக நீதி எங்க கிடைச்சது? கம்யூனிசமும் திராவிடமும் உள்ள வந்ததால் இந்த சமூக நீதி என்பது நம்ம கையில வந்து இன்னைக்கு முழுசா கிடைக்கல. இருந்தாலும் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு நம்ம நிம்மதியா இருக்கோம்னா அதுக்கு காரணம் இந்த இரண்டு இயக்கங்களுக்கும் ரொம்ப முக்கிய பங்கு உண்டு அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, நம்முடைய சேனல் Kannainambathey nought nought seven பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.